வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்றைக்கி Astro Rekha Insights வந்துட்டு போன எபிசோடோட கண்டினியூட்டியான ஒரு எபிசோடை நம்ம இங்கே பார்க்குறோங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னால் ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துறேன். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னால் வந்துட்டு நாங்கள் சைக்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட வந்துட்டு வேலை பண்ணி அங்கே வர கவுன்சிலிங்க்கு வர பீப்புள் கிட்ட வந்துட்டு அவங்களோட date of birth, time of birth எடுத்துகிட்டு டீகோட் பண்ணிவிட்டு அதில் வந்த விஷயத்தில் அதில் வந்த புரிதலை தான் வந்துட்டு உங்ககிட்ட நான் சமர்ப்பிக்கணும்னு நினச்சேன். ஸோ இந்த கிளஸ்டர் பி பர்சனாலிட்டி டிஸார்டரில் வந்துட்டு ஏற்கனவே நம்ம வந்து நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டரை வந்துட்டு நம்ம பார்த்துட்டோம். அதன் வரிசையில் வந்துட்டு இன்றைக்கி பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிஸார்டரை வந்து பார்க்குறோம். ஸோ யூஸ்வலாக இந்த டிஸார்டர் வந்துட்டு ஒரு ஆளுமை கோளாறு தான். ஸோ இந்த ஆளுமை கோளாறு வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த ஆளுமை கோளாறு வந்துட்டு என்ன மாதிரி ட்ரேட்ஸ் வந்துட்டு அவங்கக்கிட்ட காமிக்குன்றதை நம்ம பார்க்கலாம். அது பின்னால் வந்துட்டு நம்ம அஸ்ட்ராலஜிக்கலி நான் டீகோட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஆளுமை, அதாவது பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிஸார்டர் வந்துட்டு ஃபஸ்ட்டு இவங்களுக்கு என்னென்னா, இவங்களுக்கு வந்துட்டு ஒரு அதீத பயம் இருக்கும். இவங்களை எல்லாரும் புறக்கணிச்சிடுவாங்களோன்னு நினச்சிட்டு இவங்க மற்றவங்கள புறக்கணிக்கிறது, அதே மாதிரி மற்றவங்கள ஒரு துச்சமாக மதிக்கிறது, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ஸே கொடுக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு எப்பவுமே வந்துட்டு மூட் ஸ்விங்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். மூட் ஸ்விங்ஸ்னு திடீர்னு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, திடீர்னு வந்துட்டு துக்கமாக இருப்பாங்க. இவங்க எப்போ சந்தோஷமா இருக்காங்க இல்லை இவங்க எப்போ வந்து கோவமா இருக்காங்கன்றது மற்றவங்களுக்கு புரியாது. அவங்கள புரிஞ்சு நடத்துக்கிறது வந்துட்டு ரொம்ப கஷ்டமாகவே தான் இருக்கும். இவங்களுடைய பிம்பத்தை வந்துட்டு ரொம்ப பெருசாக காமிச்சிக்கிறது, அதாவது ரொம்ப இன்ஃபீரியர் பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்துட்டு இவங்களை காமிச்சிக்கும் போது தன்னை வந்துட்டு ரொம்ப உயர்த்தியாக காமிச்சிக்கிறது, அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை வந்துட்டு மறைக்கிறதுக்காக இவங்க வந்துட்டு வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணுறது வந்துட்டு நம்ம இங்கே பார்க்கதா சரி. பார்த்தீங்கன்னா அன்ஸ்டேபிள் ரிலேஷன்ஷிப்புங்க. இவங்களுக்கு வந்துட்டு சம்டைம்ஸ் வந்துட்டு நம்ம வீட்லேயே நம்ம பார்த்துருக்கும் போது சடனாக பேசிகிட்டு இருப்பாங்க, நல்லா தான் பேசிகிட்டு இருக்காங்களே நினச்சிட்டு இருப்போம். அதே மாதிரி அவங்க வந்துட்டு அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அவங்கள உயர்வாக பேசிகிட்டு இருப்பாங்க. சடனாக அதே பர்சனை வந்துட்டு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மன மாற்றத்தில் வந்துட்டு அவங்கள ரொம்ப துச்சமாக மதிக்கிறது, அவங்கள வந்து டீவேல்யூவேட் பண்ணுறது, அவங்கள வந்துட்டு எது அவங்க வந்துட்டு ஒரு மோசமானவங்கன்றது சித்தரிக்கிறது, சடனாக வந்து பேசாமல் போகிறது. இவங்களுக்கு புரியாது, இவங்க நல்லா தான் நம்ம கிட்ட ரிலேஷன்ஷிப் இருந்தாங்களே, ஏன் இவங்க சடனாக வந்து நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி ஒரு புரியாத புதிர் வந்து அடுத்தவங்களுக்கு அந்த ஒரு பயம் இருக் இருக்கவே செய்யும். டைம்ஸ் வந்துட்டு ஒரு முறை இம்பல்சிவ் பிஹேவியர் இருக்குங்க. அந்த இம்பல்சிவ் பிஹேவியர்னா சடனாக போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் செலவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதாவது வீட்டோட நிலைமை என்ன, இது யாரோட காசு, அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு துச்சமாகவே இருக்கும். அதனால வந்து இஷ்டத்துக்கும் செலவு பண்ணுறது. சில சமயத்தில் வந்துட்டு ரொம்ப எல்லா விஷயத்துலேருந்து ரொம்ப இம்பல்சிவாக இருப்பாங்க. இப்போ வண்டி ஓட்டுறதுனா கூட ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டுவாங்க. சம்டைம்ஸ் வந்து அந்த த்ரில் வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். அந்த த்ரில் வந்து நம்மளுக்கு வந்துட்டு அவ்வளோவா பிடிக்காது. அதே மாதிரி வந்து அதீத பிடிவாதங்க. இவங்களுடைய பிடிவாதத்தை வந்துட்டு மற்றவங்களால தாங்கிக் கொள்ளவே முடியாது. சில சமயத்தில் வந்துட்டு அந்த கணவனாகட்டும் மனைவியாகட்டும் அந்த வேண்டாத விஷயத்த பண்ணுவாங்க. அந்த வேண்டாத விஷயம் வந்துட்டு அந்த பிடிவாத குணத்தாலே வந்துட்டு மற்றவங்களுக்கு வந்து அதீத கஷ்டத்தை வந்து கொடுப்பாங்க. அந்த பிடிவாதம் என்னன்னா, எனக்கு இதுதான் வேணும், நான் இதில் தான் பண்ணுவேன், நான் இதில் சமைச்சாதான் சாப்பிடுவேன், இது மாதிரி சின்ன பிடிவாதம். அதுக்கப்புறமேட்டு ஒரு கணவன் அல்லது மனைவி வந்துட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் காசு தான் இருக்கும், அதை வந்துட்டு இஷ்டத்துக்கு செலவு, நான் இந்த காரில் தான் போவேன், எனக்கு இது மாதிரி தான் வாழ்க்கை வேணுன்ற மாதிரி கிரியேட் பண்ணுறது அந்த பிடிவாத குணம். அந்த பிடிவாத குணம் மற்றவங்களால தாங்கிக் கொள்ளவே முடியாது. சில சமயத்தில் வந்து இந்த பொருட்களை வந்துட்டு அப்யூஸ் பண்ணுவாங்க. அதை வந்துட்டு என்ன மாதிரி அப்யூஸ்னா வந்துட்டு சில பேர் வந்து விரும்பி வாங்கியிருப்பாங்க. சி ஃபார் எக்ஸாம்பிள் உங்க கூட பிறந்தவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு விரும்பின ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கும், அது ரொம்ப அவங்க பத்திரமா வச்சு, ஆனால் இவங்க போயிட்டு அந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு ஏதோ ஒரு வகையில் கிழிக்கிறது, ஐயோ நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்கிற மாதிரி ஒரு சில ஆக்ஷன்ஸ்லாம் பண்ணுவாங்க. அதை பார்க்கும்போது அடுத்தவர்கள் வந்துட்டு மன நோகிறது வந்துட்டு பண்ணுவாங்க. அந்த அடுத்தவருடைய மனநிலையை வந்துட்டு அவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு துச்சமாக மதிச்சுட்டு, நீ கஷ்டப்பட்டா பட்டுக்கோ, நான் அதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டேன்ற மாதிரி ஒரு மனநிலை. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு மாறுபட்ட மனநிலை இருக்குங்க. மற்றவங்க வந்து இவங்களை வந்துட்டு புறக்கணிச்சிடுவாங்களோன்னு நினைச்சிட்டு இவங்க வந்து மற்றவங்கள புறக்கணிக்கிறது. அதே மாதிரி இவங்களுடைய மூட் ஸ்விங்ஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது சந்தோஷம் துக்கம் வந்துட்டு இரண்டும் வந்துட்டு ரொம்ப ஒரே நாளையில நிறைய டைம் ஆகுறதுனால இவங்களை அனுசரித்து போகிறது வந்துட்டு ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா தான் நம்ம பார்க்குறோம் பார்டர்லைன் பர்சனாலிட்டி கிட்ட. அதை வந்து நம்ம இப்போ அஸ்ட்ராலஜிக்கலி டீகோட் பண்ணலாம். ஸோ இந்த வந்துட்டு இவங்க செல்ஃபை வந்துட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக காமிச்சிக்கிறாங்க. அதே மாதிரி வந்துட்டு இவங்களுடைய பிடிவாத குணம். அப்போ வந்து மூணாவது இடத்தை வந்து பார்க்குறோம், லக்னத்தை பார்க்குறோம், மூன்றாவது இடத்தை பார்க்குறோம். அதே மாதிரி வந்து மற்றவங்களுடைய எண்ணங்கள், அதாவது மற்றவங்களை வந்துட்டு எண்ணத்தை வந்து துச்சமாக மதிக்கிறது, அதாவது எம்பத்தியே இல்லாத இடத்துல வந்துட்டு பார்க்கும்போது இவங்களுடைய ஐந்தாவது இடத்தை பார்க்குறோம். அதே மாதிரி ஏழாவது இடத்தையும் பார்க்குறோம். ஏன்னா இவங்க ரிலேஷன்ஷிப் வந்துட்டு ஒழுங்காகவே மெயின்டைன் பண்ணுறது இல்லை. இவங்க யாருக்கிட்டையும் வந்துட்டு ஒரு சுமூகமாக போகாத ஒரு நிலையை வந்துட்டு இந்த பார்டர்லைன் பர்சனாலிட்டி கிட்ட மோஸ்டா இருக்கவே செய்யுது. ஸோ இது மாதிரி வந்து பார்க்கும்போது இவங்களுடைய இதுல வந்து சந்திரன் வந்துட்டு மிக முக்கியமான ஒரு கருதுகோளாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா அந்த சந்திரன் வந்துட்டு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையும் போது இவங்களுடைய மூட் ஸ்விங்ஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாகவே தான் இருக்குங்க. அதே மாதிரி இவங்களுடைய ஏழாவது இடம் வந்து கெட்டு போயிருக்கணும். அதாவது ஏழாவது இடம் என்னன்னா, ஒன்று ஏழாவது வீட்டுக்கு அதிபதி ஆறுல மறைஞ்சாலோ இல்லை எட்டுல மறைஞ்சாலோ இல்லை பன்னெண்டாவது வீட்டுல மறையும் போது என்ன ஆகும், இவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் இவங்க பண்றது கிடையாது. அதே நேரத்தில் வந்துட்டு இந்த ச இவங்களுடைய எக்ஸ்பிரஷன் வந்துட்டு ரொம்ப டிஃபிகல்ட்டிஸ் இருக்கிறதுனால இந்த சந்திரனை வந்துட்டு சாட்டன், அதாவது சனியோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குது. சந்திரன் சனியோடையோ இல்லை சந்திரனை வந்து சனி பார்த்தோ இருக்கும்போது இந்த பர்சனாலிட்டி வந்துட்டு இவங்களுடைய எக்ஸ்பிரஷன் வந்துட்டு மற்றவங்களுக்கு புரியாத நிலையில இருக்கு. இது ஒரு பேசிக்காக தான் இருக்கு. ஆனா இந்த இடத்துல வந்துட்டு இந்த செவ்வாயோட ஆதிக்கம் வந்துட்டு இந்த ஆரோஸ்கோப்ல வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கு நேர்களே. அதாவது மூன்றாவது இடத்துல, அதாவது தைரிய வீரிய ஸ்தானம் சொல்லுவோம், அந்த இடத்துல வந்துட்டு செவ்வாய் மாதிரி ஒரு கிரகம் இருக்கும்போது இவங்களுடைய பிடிவாதம், அதீத பிடிவாதம் வந்துட்டு அந்த குடும்பத்தையே டெஸ்ட்ராய் பண்ற அளவுக்கு இருக்கு இந்த பிடிவாதம். ஸோ மூன்றாவது இடத்துல செவ்வாய் இருந்து லக்னாதிபதியும் வந்துட்டு ஒன்று மறைஞ்சிருக்கணும், இல்லைன்னா நீச்சமாக இருக்கணும் நேர்களே. ஏன்னா இவங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ரொம்ப தலை தூக்கி இருக்கிறதுனால இவங்களோட லக்னாதிபதி கொஞ்சம் வீக்காக இருக்கிறது. ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லக்னாதிபதி வீக்காக இருந்து இவங்களுடைய பிரம்மாண்டமான எண்ணம் வந்து இரண்டாவது வீட்டில் ராகு மாதிரி ஒரு பிளானட் வந்துட்டு சம்பந்தப்படும் போது மூன்றாவது வீட்டில் வந்து செவ்வாய், கண்டிப்பாக செவ்வாய் இருக்கணுங்க. அதே மாதிரி வந்து சனியும் சந்திரனும் வந்து சம்மந்தப்பட்டு ஆறு எட்டு பன்னெண்டுல வந்து மறைஞ்சிருக்கணும். அதே வந்து ஐந்தாவது இடத்துல வந்துட்டு சனியாலேயோ இல்லை செவ்வாயாலேயோ வந்து பீடிக்கப்பட்டிருக்கணும். அதனால வந்துட்டு இவங்களுக்கு எம்பத்தின்ற ஒரு, அதாவது மற்றவங்களுடைய மனநிலையை வந்துட்டு ஒரு துச்சமாக மதிக்கிறதுல வந்துட்டு இங்கே இடத்துல பார்க்குறோம். ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டர்லைன் பர்சனாலிட்டியை டிடெக்ட் பண்ணுறதுக்கான உதவுத வீடுகள் எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று ஐந்து மற்றும் ஏழாவது வீடை வந்துட்டு நம்ம பார்க்குறோங்க. அதே மாதிரி என்ன மாதிரி பிளானட்டுன்னு வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆப்வியஸாக வந்துட்டு சூரியன், செவ்வாய், சனி, ராகு மற்றும் சந்திரன் எல்லா கெட்ட கிரகங்களோட வந்துட்டு ஒருங்கிணைஞ்ச ஒரு சந்திரன் இருக்கணும். ஆனால் இந்த சந்திரன் வந்து கண்டிப்பாக ஆறு எட்டு பன்னெண்டுகளை மறைஞ்சிருக்கணும். யூஸ்வலாக வந்துட்டு இந்த சந்திரனும் சனியும் இணைஞ்சிருக்கணும். ஏன்னா வந்துட்டு சந்திரன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக திங்க் பண்ணுவாருங்க. அதே மாதிரி சனி வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாக திங்க் பண்ணுவார். ஸோ இந்த ரெண்டு பிளானட்டும் வந்து கன்ஜங்க்ட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா இவங்களுடைய மனோநிலை மற்றவங்களுக்கு புரியாத ஒரு மனோநிலையாக ஆகுது. அதுவும் ஆறு எட்டு பன்னெண்டு மறையும் போது ஒரு மறைவான திங்கிங் வந்துட்டு ஒரு எடுத்து காமிக்குது. இதில் இவங்களுடைய கல்யாண லைஃப் வந்துட்டு ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கிறது இல்லைங்க. இது ஒரு ஜென்ரல் காணொலி தான். இந்த பார்டர் லைன் பர்சனாலிட்டியை வந்துட்டு எப்படி டீகோட் பண்ணுறதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இது வந்துட்டு நிறைய இடத்துல ப்ரூவன் ஹாரோஸ்கோப்பும் நம்மக்கிட்ட இருக்குது. நெக்ஸ்ட் டைமில் வந்துட்டு அதை வந்துட்டு அதை அந்த சாம்பிளை வந்துட்டு உங்களுக்கு நான் வந்துட்டு காமிச்சு அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நேயர்களே. நன்றி நேயர்களே. மீண்டும் அடுத்த காணொலியில் வந்து மற்ற விஷயத்தோடு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.